எல்லாருக்கும் வணக்கம். வர பதினாலாம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீரத்தின் மகன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் சென்சார்ல வந்து தடை செய்யப்பட்ட படம். நான் வந்து இந்த அப்போ வந்து ரீஜனல் சேர்பர்சன் போஸ்ட்ல இருந்ததுனால ரிவைசிங் கமிட்டிக்கு வந்தது. அப்போ இந்த படத்தை பார்த்துட்டு இது வந்து தடை செய்யறதுக்கு உண்டான எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு கட்டு சில வா வார்த்தைகள்ல வந்து, அப்புறம் ஒரு புத்தர் சிலைக்கு பக்கத்துல ஒரு லிக்கர் பாட்டில் வைக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு, அப்புறம் அந்த மாதிரி ரெண்டு மூணு ஷாட் மேக்சிமம் ஒரு இருபத்தஞ்சு அடி கட் பண்ணிட்டு அந்த படத்துக்கு நாங்க you certificate கொடுத்தோம். அது என்ன கதை என்றால், ஒரு தீவுல ஒரு போருக்கு பின்னாடி அந்த இறந்து போன போராளியுடைய மகனை அங்க கோர்ட் மார்ஷல் பண்ணதுக்காக கூட்டு வராங்க. அப்போ அந்த பையன் அங்க இருக்கிற ஒருத்தர் அந்த ஏற்கனவே அந்த போரை நடத்திய போராளியினால் காலில் குண்டு துளைக்கப்பட்ட ஒரு சிப்பாய், அவனுக்கு தாங்க முடியாத கோபம், இந்த பையனை கூட்டின்னு வந்து நம்மளை பார்த்துக்க வச்சிருக்காங்களேன்னு சொல்லி. அவருடைய பையனும் இந்த பையனும் சம காலத்து வயசு. அப்போ இந்த பையன் என்ன சொல்லுவான், அங்கிள் நான் இந்த முடிஞ்சோடனே நீங்க என்ன ஐஷன் போய் படிக்க வைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பான். ஸோ இது கடைசியில் அந்த என்ன ஆகும், அவன் அந்த பையனோட இந்த பையன் ஃப்ரெண்ட் ஆயிடுவான். அந்த சிப்பாயும் இந்த பையன் இந்த பையன் என்ன தப்பு பண்ணான், சரி இவனை நம்மளே அழிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட் மார்ஷல் கொஞ்சம் ஜாக்கிரதையா பதில் சொல்லுப்பா, நீ பாட்டுக்கு தடா தடா பதில் சொல்லிடாத, அவங்க சரியா பதில் சொல்லணும் அப்படின்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்தா கூட கோர்ட் மார்ஷல் முடிஞ்ச பிறகு அவன் இந்த ஆள் ரூம்ல போய் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இங்க வந்து இந்த பையனை கூட்டு போலான்னு வரும்போது அந்த பையன்கிட்ட ஒரு ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டை கொடுத்து சாப்பிடு அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ அந்த ஜெயில ஒரு கை குழந்தை அழும். அப்போ அந்த பையன் சொல்லுவான், எனக்கு எதுக்கு அங்கிள் ரெண்டு பாக்கெட்டு, ஒரு பாக்கெட் அந்த குழந்தைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்கெட் பாக்கெட்டை பிரிச்சு சாப்பிடும்போது அந்த குழந்தைய ஷூட் பண்ணிடுவாங்க. எங்கேயோ நடந்த சம்பவமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது எதுவும் அந்த படத்துல சொல்லப்படாது. பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரனுடைய கதை அப்படின்னு உங்களுக்கு பார்த்தா புரிஞ்சா கூட படத்துல எங்கேயும் சொல்லல. படத்துல எங்கேயும் சொல்லாத பொழுது நானே ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு இது இப்படிதான் சொல்லியிருக்கு, இந்த படத்தை தடை செய்யறேன்னு சொல்றது தப்பு. சென்சார் ரூல்ஸ் என்ன சொல்லியிருக்கோ அதன் பிரகாரம் பண்ணி இந்த படம் வெளியில வருது. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது சார் ஃபுல் நேம் வந்து அன்புமணி.
Cameraman and director. இவர் ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வரும் விஜய் சேதுபதியோட. இவர் வந்து ராமர், இலங்கையினாலே ராமர் தொடர்பு கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அதனால இவர் ராமர் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர். ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு விஷயங்கள். அதனால இந்த படம் ஒரு பெரிய வெற்றியை பெறும். அதை அதை தாண்டின ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல தரமான படம். உலக அரசியல் தான் இன்னைக்கு நிறைய உலக சினிமாக்கள்ல வருகிறது. அந்த உலக சினிமாக்கள்ல ஃபெஸ்டிவல் படத்துல வரும்போது அது எந்த நாட்டில் நடைபெற்றதுன்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே சொல்லலை. ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக, ஆனால் பார்த்தவுடன் இது எங்கு நடக்கிறது என்னங்கிறது அவ்வளவு தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். நான் வந்து தீவிரவாதத்துக்கு எதிரானவன் பர்சனலா. ஆனால் எந்த இடத்திலும் ஆஹ் ரத்தம் சிந்து கூடாது என்று நினைப்பவன். நான் ராஜபக்சே அவர்களையே நான் டெல்லியில நேர பார்த்தபோது சொன்னேன், புத்தருடைய நாடுன்னு சொல்றேன், உங்க நாட்டுல ஏன் இவ்வளவு ரத்தம் சிந்தப்படுகிறது, தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டேன். நமக்கு என்ன இருக்கு? நமக்கு வந்து எதையும் சார்ந்து யாரோ நம்மளை தூண்டி விட்டு கேட்குற கேள்வியெல்லாம் கிடையாது. அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது நியாயமாக இருக்கு. சென்சார் என்பதே ஏதோ மத்திய அரசு சொல்றாங்க, அவங்க சந்தோஷப்படுறாங்க, அவங்க சந்தோஷத்துக்கு செய்யணும்னு நினைக்கிற மாதிரியான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய இப்ப பிரச்சனைகள் வரும்போது தெரியுது. அது தேவையில்லாத ஒன்று. அங்க போடுறவங்க நம்மளை மாதிரி நடுநிலையாளர்களாக போட்டாக்க அது சிறப்பாக இருக்கும். அவ்வளவுதான். நான் முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இதே மாதிரி சென்சார்ல இருந்தபோது, போர்டு மெம்பரா இருந்தபோது நான் தான் இங்க தலைமை. அப்போ வந்து ஒயிட் ஸ்வான்னு ஒரு படம். அந்த படம் எப்படின்னா மதுரா இல்லையா, நார்த் இந்தியாவில் மதுரால வந்து அங்கே க விதவைகளான இளம் பெண்கள் வந்து அந்த பிருந்தாவனில் போய் சேர்ந்துருவாங்க. இனிமே கிருஷ்ணர் தான் நமக்கு எல்லாம் தெய்வம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பொண்ணுக்கு காதல் வந்துடும். அந்த பொண்ணு அதை அந்த பிருந்தாவனை விட்டு வெளியில போய் எப்படி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிற கதை. அதை அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு நடந்த கதைன்னு சொன்னாங்க. பிருந்தாவனத்துல இது மாதிரி நடக்கவே கூடாது, இது நடந்ததே தப்பு, இது இது மாதிரி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க. திருப்பி நான் பார்த்தேன். நான் பார்த்த உடனே அந்த படத்துல என்ன அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தேன். பிருந்தாவனத்துல இது நடக்கக்கூடாது. அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து ஒரு ட்ரெயின் வந்து நிற்கும், அதுல வந்து பிருந்தாவன்னு அங்க காட்டுவாங்க. அந்த மூணு அடி ஷாட்டை மட்டும் எடுக்க சொல்லிட்டு அந்த படத்துக்கு you certificate. அது ஒரு காதல் கதை. ஏன் விடோவான ஒரு பொண்ணு லவ் பண்ணக்கூடாதா?
பொண்டாட்டி போயிட்டா புருஷன் உடனே மாப்பிள்ளை ஆயிடலாம். ஆனா அந்த புருஷன் போயிட்டா பொண்டாட்டி லைஃப் முழுக்க விடோவா இருக்கணுங்கிறது எனக்கு அதெல்லாம் அக்செப்டன்ஸ் கிடையாது. தவறும் நம்ம சட்டமும் அது மாதிரி சொல்லவே இல்லாத போது அது பண்ணி கொடு, அது அப்போ பண்ணினேன். அது மாதிரி நான் நான் இங்கே பொறுப்பில் இருந்தபோது சுமார் பதினாறு அல்லது பதினேழு படங்கள் தடை செய்யப்பட்ட படங்களுக்கு you certificate, U A certificate கொடுத்து பண்ணினேன். எதுக்கு சொல்றேன்னா, சென்சார் பண்ணும்போது ஒரு நீதிபதி எப்படி இருக்காரோ அந்த மாதிரி இருந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு இருந்தால் பாவம் படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு தான் பிரச்சனை. அவங்க படத்தையும் எடுத்து இவங்க கிட்ட கொண்டு நின்று ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க படம் பார்க்குறவங்களுக்கு கூல்ட்ரிங்க்கு, இளநீர், பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து கடைசியில் அவங்க சொல்றது கேட்டு ஐயா அப்படின்னா அது அயோக்கியத்தனமான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கணும். அன்னைக்கு சென்சார்ல கூட நான் சொன்னேன், சினிமா வந்து படம் எடுக்கலைன்னா இங்க இருக்கிற யாருக்கும் வேலை கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சினிமாவே எடுக்கலைன்னா சென்சாருக்கு என்ன வேலை? சென்சார் நம்ம கற்றுக்கோ நம்ம கிட்ட இருக்குன்னா எப்படி வேணா வெட்டி போட்டுற முடியுமா? வெட்டக்கூடாது. அதுல நிறைய விவரம் தெரியாதவங்க போடுறாங்க. சார் ஹீரோ ஹெல்மெட் போட்டுக்கலன்றான். அதைப்படி அவன் ஹெல்மெட் போட்டுக்காத போய் தான் அடி அடிபட்டு தலையில ஆஹ் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு கதை வருது. அவன் ஹெல்மெட் போட்டு அந்த கதையை எப்படி எடுப்பாங்க? டாக்குமெண்ட்ரி வேற, சினிமா வேற. அதை முதல்ல சென்சார் போர்டுல இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். சென்சார் போர்டு என்பது டெல்லியில ஆளும் கட்சியுடைய உறுப்பினர்கள் மட்டுமே, அங்கத்தினர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிற வரைக்கும் சென்சார் போர்டு என்பது நியாயமாக செயல்பட வாய்ப்பே கிடையாது. இதுதான்
சார், இப்ப ரஜினி, கமல், விஜய், அஜித் அவங்க படத்துக்குலாம் சென்சார் பிரச்சனையே வரமாட்டேங்குது சார். அவங்க கத்தி எடுக்கிறாங்க, தலையை வெட்டுறாங்க, கொலை பண்றாங்க, ரத்த ரத்தமா கொட்டுது. ஆனா அவங்களுக்குலாம் சென்சார் ஒரு பிரச்சனையும் வர மாட்டேங்குது.
கபாலி படம்.
ஆனா சின்ன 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 படங்கள் மட்டுமே ஏன்?
அதான் சார், கபாலி படம் உலகம் முழுக்க ஏ சர்டிபிகேட், இங்க மட்டும்தான் you certificate. இதுதான் விஷயம். புரிஞ்சுதா? நான் சொல்றது புரிஞ்சுது இல்ல? அடிப்படையாகவே இதே பாகுபலியில கூட கழுத்தை வெட்டி கழுத்து அப்படி அப்படி குதிச்சு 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 போகும். அந்த பாகுபலி சென்சார் முடிஞ்சு சென்சார் அதிகாரி பாலு பா பாகுபலியோடைய இயக்குனர் கார்ல போறார் கிளம்பி. எப்படி போக முடியும்? ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்துட்டு ஜட்ஜியா நான் இருப்பா என்னை கொண்டு விட்டுருப்பா மந்தவெளியில் அப்படின்னு ட்ராப் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நடக்குது.
அவன் பணம் விளையாடுதா சார்?
ஆ
பணம் விளையாடுதா?
சார், ஒரு இடத்துல ஊழல் வந்தா அது பணமா இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஆஹ் ஜந்துக்களாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா ஊழல் அது தவறு. என்ன சொல்ல சொல்லுங்க, யார்கிட்டயா ஒரு பைசா காசு வாங்கினேன், கொம்பன் படம் வந்தது, நான் முப்பது லட்ச ரூபா கேட்டேன், ஐம்பது லட்ச ரூபா கேட்டேன்னு ஞானவேல் ராஜா சொன்னார். நான் கேட்டேன்னு தானே சொன்னாரு, வாங்கினேன்னு சொல்ல முடியும் அவரால். வாங்கினேன்னா ப்ரூவ் பண்ணும்ல. நான் மயிலாப்பூர் எம்எல்ஏ இருக்கும்போது என் மேல இருந்த பெரிய குற்றச்சாட்டு SV Sekar அந்த பக்கோடா கடையில டெய்லி பத்து ரூபாய்க்கு பக்கோடா ஃப்ரீயா வாங்கிட்டு போறாரு. அது எம்எல்ஏ பதவியே கேவலப்படுத்துற மாதிரி அவங்க அவங்க கோடிக்கணக்கில் அடிக்கும் போது பத்து ரூபாய்க்கு பக்கோடா வாங்குறேன்னா அது மாதிரி நம்ம மேல சரியா குற்றம் சுமத்த முடியலங்கும் போது இந்த மாதிரி பண்றாங்க. அது என்னன்னா பிரபலமான ஒரு படம்னா இப்போ ரஜினி படமே எடுத்துக்கோங்களேன், முன்னாடி குழந்தைங்களோட பார்க்கக்கூடிய மாதிரியா இருக்கு இன்னைக்கு ரஜினி படம் இல்ல. அதை ரஜினியை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இந்த படத்துக்கும் you certificate தான் கொடுக்குறாங்க, யூஏ தான் கொடுக்குறாங்க. ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா என்ன பிரச்சனை? டெலிவிஷன்ல வராது. யூஏ you இதெல்லாம் கொடுத்துட்டா பிரச்சனை கிடையாது. ஸோ தயாரிப்பாளர் கோடிக்கணக்கில் பணம் போட்டு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது சென்சார் ரூல்ஸை பார்த்துட்டு எடுக்கலாம். சென்சார் ரூல்ஸ்ல இப்ப கூட போட்டிருக்கு, எந்த ஜாதியையோ எந்த மதத்தையோ எந்த சிறு குழுவையோ அவமதிக்கும்படியான காட்சிகள் வைக்கப்படக்கூடாதுன்னு போட்டு. இப்ப இந்த பேட் கேர்ள்னு ஒரு படம் வருது, எதுக்கு ஒரு கம்யூனிட்டியை வச்சு சொல்லணும்? படிக்கிற பொண்ணு ஆஹ் இந்த மாதிரி வயசுல கெட்டு போயிட்டான்னு சொல்லாம இந்த ஜாதி பொண்ணு கெட்டு போயிட்டான்னு சொல்றது அயோக்கியத்தனம். அப்ப என்ன ஆகுது? அந்த பட தயாரிப்பாளர் அல்ல இயக்குனர் மனசுல இருக்கிற அழுக்க கொண்டு கொட்டுற சாக்கடையா அவங்க சினிமாவை நினைச்சுக்கிறாங்க.
சார் இப்ப இதே ஒரு படம் தான் சார். இந்த படத்திலே ஒரு ஒரே ஒரு போட்டோஸ் மட்டும் தான் வச்சு வந்து ட்ரோல் பண்ணாங்க. ஒரு போட்டோ, அந்த அந்த குழந்தை வந்து கையில பிஸ்கெட் வச்சிருக்கு நீங்க சொன்ன விஷயம் தான். அதே மாதிரி இலங்கையில அந்த விஷயம் நடந்தது சரிங்களா? அந்த ரெண்டுத்தையும் வச்சுதான் இது லாக் பண்ணிருக்காங்களா?
சார், தமிழ்நாட்டுல பத்து கோடி பேர் இருக்காங்க சார். அந்த எட்டு கொலை பண்ணானே ஞாபகம் இருக்கா? ஓ, ஒரு எட்டு கொலை பண்ண அவன் பேர் பேர் என் பேருக்காக கேட்கறேன், ஜெயராஜா. அவன் என்ன சொன்னா, இல்ல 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 எட்டு கொலை பண்ண எட்டு கொலை பண்ணவன் ஒரு கொலை பண்ணான் ஒரு ஆட்டோ ஆட்டோ சங்கரா ஆட்டோ சங்கர் பதிமூணா?
தமிழ்நாட்டில் நிறைய பேர் நிறைய கொலை பண்றாங்க சார். யார் மென்ஷன் பண்ணி ஆட்டோ சார் அவர் பதிமூணு தானே.
சரி, நான் இப்போ அதுக்கு ரெண்டு நாள் அப்புறம் பேப்பர் படிக்கல. அது பதிமூணு கொலை பண்ணாரு வச்சுக்கோங்க. அந்த பதிமூணு கொலை பண்ணவர் என்ன சொல்றாரு? நான் இது மாதிரி ஒரு படத்தை பார்த்து பண்ணினேன் அப்படிங்கிற. அதுக்கப்புறம் வந்த படம் என்ன சொல்றாங்க? நான் ஆட்டோ சங்கரை வச்சு நாங்க இந்த படம் பண்றோம் அப்படிங்கிறாங்க. பத்து கோடி பேர்ல ஒரு பதிமூணு கொலை பண்ணது ஒரே ஒரு ஆட்டோ சங்கர் தான். ஆனா அதுக்கு பிறகு அதை திருப்பி படமா எடுக்கும்போது அதை பார்த்து பத்து ஆட்டோ சங்கர் வரத்துக்கு உருவாக வாய்ப்பு இருக்கு. நடிகர் வந்து நான் ஸ்டைலா சிகரெட் குடிக்கிறேன், மூக்கு வழியா காது வழியா புகை வருதுன்னா அதை பணம் வாங்கிட்டு குடிக்கிறாங்க. அதுல புகை வருதா, அது சிகரெட்டா இல்லையா, அது வந்து டிஏல பண்றாங்களா இல்லையாங்கிறது கூட தெரியாது. ஆனா அந்த ஸ்டைலை பார்த்து நிஜமாவே சிகரெட் குடிச்சு எத்தனை பேர் கேன்சர் வருது? நான் எனக்கு இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. நானும் ரஜினிகாந்தும் பதினாலு நாள் தான் வித்தியாசம். நான் இது வரைக்கும் ஒரு டிராப் லிக்கர் சாப்பிட்டது கிடையாது, சிகரெட் குடிச்சது கிடையாது. ஏனென்றால் அது மாதிரி காட்சி வரும்போது கூட முதல் ரெண்டு மூணு படத்துல பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏனென்றால் நான் பண்றதை பார்த்து ஒருத்தன் கெட்டுப்போய். ஏன்னா சினிமா வந்து நம்மளை விட ஒரு பத்து மடங்கு இருபது மடங்கு பெருசு. நம்மளை விட பெருசா இருந்தாலே ஒரு பிரம்மாண்டம் வரும். டெலிவிஷனை பார்த்து கெட்டு போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைச்சு. ஏன்னா அது நம்மளோட சின்னது, அப்படி ஒதுக்கிடுவாங்க. டெலிவிஷன்ல நடிக்கிற நடிகர் நடிகர் பேர் யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த தொடப்பத்தை வச்சுன்னு வருவாங்களே ஒரு அம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
எப்பவுமே அது அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க, கேரக்டரைசேஷன் வச்சு. சினிமாவில் தான் எம்ஜிஆர் வந்தாரா, நம்பியார் வந்தாரா, அசோகன் வந்தாரா, அப்படிதான் பேரை வச்சு ஆர்டிஸ்ட் பேர் சொல்றாங்க. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான திரையில் நம்ம சமூகத்துல நடந்த ஏதோ நூறு வருஷம் முன்னாடி நடந்த கதை, அன்னைக்கு என்ன நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க, அமுக்கிட்டாங்கிறதெல்லாம் இப்ப காமிச்சா என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு சமுதாயத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஹவுசிங் போர்டு வீடுகளுமே சமத்துவபுரம் தான். என்னைக்காவது செட்டியார் சமத்துவபுரம், முதலியார் சமத்துவபுரம் ஹவுசிங் போர்டு கட்டியிருக்காங்களா? இல்ல. எல்லாரும் ஒண்ணுமா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப ஒன்னா வாழற ஒரு சினிமா தியேட்டருக்குள்ள இந்த ஜாதிக்காரன் தான் வரணும்னு இல்லாம யார் வேணா டிக்கெட் வாங்கிட்டு வரலாம் இருக்கக்கூடிய இடத்துல ஏன் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை பற்றியோ குறிப்பிட்ட மதத்தை பற்றியோ எதிர்த்து பேசுறதோ தவறுதலாக பேசுறதோ சரியான முறை அல்ல. இது பாதிக்கும், சமுதாயத்தை பாதிக்கும்.
சார், இதுல டைட்டில் வந்து வீரத்தின் மகன் சார், சரிங்களா? அதனாலதான் அதை அந்த படத்தையே வந்து பேன் பண்றதா சொல்றாங்க சார்.
இல்ல இல்ல, அதெல்லாம் யார் சொன்னது? சொன்னா நாங்க சொல்லணும்.
நீங்க தான் சொன்னீங்க சென்சார் போர்டு பேன் பண்ணிட்டாங்க சார்.
சொல்றவன் புறம்போக்கு, வெளியில சம்பந்தமே இல்லாத ஆயிரம் பேசலாம். சொல்லணும்னா அத்தாரிட்டேட்டிவா சொல்லணும். நான் தான் இங்க லீட் பண்ணேன் இந்த டீமை. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஆபீஸ் சென்சார் ஆபீசர் அந்த மூணு பேர் பார்த்துருக்கலாம். அதுல என்ன, நான் சென்சார் போர்டுல உனக்கு படம் பார்க்கறதுக்கு ஒரு அனுமதி, ஒரு ஒரு மெம்பராக மாத்தி கொடுத்துட்டா இப்போ மாசம் ஆயிரம் ஒரு படம் பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். அப்போ அந்த அதிகாரியை எதிர்த்து பேசாம இருந்தா நீ மாசம் பத்து படம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்ல. திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க எல்லாம் கூட உறுப்பினராக்கி வச்சிருக்காங்க பிஜேபியில. ஆனா கார்த்தால பத்து மணிக்கு படம்னா எட்டு மணிக்கு தான் சொல்லுவாங்க. அப்ப எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி அவனா தனி ஃபிளைட் எடுத்துட்டு வருவாரா பத்து மணிக்கு? எதுக்கு போடுறாங்க? அவன் அந்த கார்டை வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற தேட்டர்ல போய் நான் சென்சார் போர்டு அப்படின்ட்டு ஓசியில படம் பார்க்கலாம். இப்படி சின்ன சின்ன ஒரு அல்ப சந்தோஷங்களுக்காக ஒரு கார்டை வாங்கி வச்சுக்கிட்டா அந்த துறை எப்படி நியாயமா நடக்கும்? சென்சார் போர்டு என்றால் அதுல குடும்ப தலைவி இருக்கணும், வேலைக்கு போற பெண்மணி இருக்கணும், முதிர்ந்த வயதான வயதான ரெப்ரசன்டேஷன் இருக்கணும், ஒவ்வொரு ஜாதிக்கும் மதத்துக்கும் உண்டானவர்கள் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஒரு டாக்டர் இருக்கணும், வக்கீல் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அப்போ ஒரு சப்ஜெக்ட் வருது, ஒரு வக்கீலை பத்தின சப்ஜெக்ட்னா இந்த வக்கீலை அங்க படம் பார்க்க வைக்கணும். அதுக்குதான் நாங்க என்ன சொன்னோம், இது வந்து சென்சார் அதிகாரி யாரை கூப்பிடலாங்கிற அதிகாரம் இருக்கிற ஒரு காரணத்தினாலதான் ஊழல் நடக்குது. அதுக்கு பதிலாக இதை கம்ப்யூட்டரைஸ் பண்ணுங்க. கம்ப்யூட்டர் தேர்ந்தெடுக்கட்டும். இன்னைக்கு யார் நாலு பேர் பார்க்கறது, கம்ப்யூட்டர் தேர்ந்தெடுக்கட்டும். அது இன்னி வரைக்கும் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. கொண்டு வந்தா இந்த ஊழலை செய்ய முடியாது. ஓகே சார், இதுதான் இந்த படத்தை உண்டான சப்போர்ட். ஒரு நல்ல படம், அவ்வளவுதான். ஒரு நல்ல படம், ஒரு விளம்பரத்துக்காகவோ இதை இந்த இதை வச்சு நாளைக்கு இவங்க ஏதோ ஒரு பெரிய கட்சி ஆரம்பிக்க போறாங்களோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒரு நல்ல படம் வெளிவருவதற்கு ரொம்ப தடங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்தது. இன்னைக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து இதை நான் பண்றேன்னு சொல்லி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகுது. அதுவே ஒரு நல்ல விஷயம். பெரிய படங்கள் தான் ரிலீஸ் ஆகணுங்கிறதுக்கு இப்போ சின்ன சின்ன படங்கள் எட்டு படம் ஒன்பது படம்லாம் நிறைய ரிலீஸ் ஆகுது. ஆனா எல்லா படமும் பார்த்தா ஒரு பேய் படம் வந்து அப்படியே நூறு பேய் படம், பேயே வெறுத்து போய் மனுஷனா திருப்பி பிறந்துடலாங்கிற அளவுக்கு நாம ஏன்டா பேயா பிறந்தோம் அப்படிங்கிற ஃபீல் பண்ற அளவுக்கு படம் எடுத்துடுறாங்க. அது வெறும் வியாபாரத்தை மட்டுமே நோக்கமாக வச்சு எடுக்கிறதுனால தான் வருது. அதுல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ட்விஸ்ட். இது மலையாள படங்கள் தான் இன்னைக்கு எக்ஸ்ட்ரானரி ட்ரீட்மெண்ட். ஒரு கதையாகட்டும் கொண்டு போகும் விதமாகட்டும் இப்ப இல்லை, ரொம்ப வருஷமாகவே அத எல்லா விஷயங்களும். இது கூட ஆரம்பத்துல மலையாள பட டைரக்டர் தான் டைரக்ட் பண்றதா இருந்து அப்புறம் அவர் உடம்பு சரியில்லாதனால இவர் தான் பண்ணி முடிச்சார் அந்த படத்தை. அதற்காக சொல்றேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு துறை என்றால் எல்லாரும் போட்டி போடக்கூடிய அளவுக்கு அந்த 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 இடம் இருக்கணும். இல்ல நீ எடுத்தா கூட உள்ள வரவே முடியாது, நீ எடுத்தா பிரயோஜனமே இல்லை. சில பேர் பாக்குறேன், அன்னைக்கு பத்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க, நாற்பது தியேட்டர்ல தமிழ்நாட்டுல ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது என்னுடைய டிராமா ஒரு சாயங்காலம் கலெக்ட் பண்ற பணத்தோட குறைச்சலா தான் கலெக்ட் பண்ணும். அப்ப எதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு படம் எடுக்கணும்? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஆ ஓகே ஓடிடி வித்துடலாம், அப்படியே சேனலுக்கு ஊத்துலாம், என்ன சன் டிவி கலைஞர் டிவி எல்லாம் ரெடியா இருக்காங்களா, வா வா படம் எடுத்தியா வா வா. அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, நல்ல படமா இருந்தா வாங்கணும். ஏன்னா டிவிலையும் தியேட்டரை விட்டு எழுந்து வெளில போயிடுவாங்க, டிவியில டப்புன்னு அமைக்கி வேற சேனல் போயிடுவாங்க. மோசமான படத்தை வாங்கி வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்க? ஓடிடி அப்படிதான், நீ படம் படம் ரிலீஸ் பண்ணு, நன்னா ஓடிச்சுன்னா நான் வாங்கிக்கிறேங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க பெரிய பெரிய படங்களுக்கெல்லாம் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. விழுந்தாலும் அவங்களுக்கும் பெருசாக தான் விழுது. அதனால இது சினிமா ஒண்ணுதான், எந்த மனிதனாலையும் இது ஓடும் ஓடாது வெற்றி பெறும்னு கணிக்க முடியாத ஒரு துறை. அதனால ஜாகிரதையா இருந்து எடுக்கணும். இப்போ முக்தா சீனிவாசன் போன்றவர்கள்லாம் இருந்த போதெல்லாம் படம் ஃபெயிலியர் ஆனால் கூட நஷ்டமடையாத அளவுக்கு ராமநாராயணன் சொல்லுவார், ஒரு ஏணியில ரெண்டாவது படியிலேருந்து விழுந்துட்டா திருப்பி ஏந்து நின்னுக்கலாம், ஆனா ஏணி மேல் படியிலேருந்து விழுந்தேன்னா உனக்கு பிராக்சர் ஆகிறது முக்கியம், அது கண்டிப்பா ஆயுதம் ஆகும். அந்த மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். நமக்குள்ள என்ன பட்ஜெட் இருக்கு, நான் வீடை விற்கிறேன், வாசலை விற்கிறேன், அதை விற்கிறேன், இதை விற்கிறேன், ஏன் அப்படி எடுக்கணும்? உங்களுக்குள்ள முடிஞ்ச விஷயத்தை வச்சு பண்ணி என்ன பட்ஜெட்டோ அதுக்குள்ள எடுக்க வேண்டியது. ஓகே சார், இப்போ இந்த படத்தை பத்தி இதை கட் பண்ணாம இதை தனியா போட்டுருங்க. இப்போ அடுத்தது நீங்க எதுக்காக இருக்கீங்களோ உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்றேன். Okay ready.
Sir, இப்ப வந்து கையெழுத்து எடுக்கணும் நடத்துறாங்க நடத்துறாங்க. அது என்ன ப்ரோஜனம்? ஏன்னா நீங்க வந்து எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லிட்டீங்க. அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, தவெகவும் சரி, பிஜேபி கையெழுத்து நடத்துறாங்க. ஆனா அது என்ன
அவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒன் சைடு பேப்பர் கிடைக்கும், முக்கியமாக கையெழுத்து இயக்கம் நடத்துறதுனால. அடுத்தது வந்து ஆ நம்ம கட்சியும் பிஸியாக இருக்குதே அப்படின்னு காட்டிக்கலான்ட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பான் அப்படின்னு கையெழுத்து இங்கே போடுவான், மூஞ்சி அங்கே இருக்கும். அது மாதிரி ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே அது ஒரு துரும்புக்கு கூட பிரயோஜனமே கிடையாது. ஞாபகம் இருக்கா? விடுதலை போராளிகளை ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு லட்சம் கையெழுத்து அனுப்புறேன்னாங்க. கையெழுத்துனால எந்த பிரயோ ஜனாதிபதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் போதும், பிரதம மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும், முதல் மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும். குப்பா சுப்பா எல்லாரும் சேர்ந்து எதுக்கு கையெழுத்து போடணும்? போட்டு நம்மளும் கையெழுத்து போட்டோம் அப்படிங்கிறது ஒரு இதுதான். அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அது வந்து நான் கூட தான் ரெண்டு நாள் முன்னாடி போனேன். அது என்னன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக நான் போட்டேன். தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு நான் போட்டேன். ஆனா இந்த குழந்தைகளை பிடிக்க பூச்சாண்டி பிடிக்க வருவாங்க, முட்டாய் கொடுத்து கூட்டு போயிட்டு வேன்ல தூக்கிட்டு போற மாதிரி குழந்தை பள்ளிக்கூட குழந்தைகள் எல்லாம் கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போட சொல்றது அயோக்கியத்தனம். அது தமிழக பாரதிய ஜனதா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. குழந்தைகளெல்லாம் கையை பிடிச்சி போக்சோ சட்டம்னு ஒண்ணு இருக்கு. நீ வந்து உங்க வீட்டு குழந்தைகளை ஜாகிரதையா ஹேண்டில் பண்ணணும்னு இருக்கு. போற பையனை பிடிச்சி இருக்கிறாங்க, பொண்ணை பிடிச்சி, பொண்ணால எனக்கு பெண் குழந்தைய பிடிச்சி இழுத்த மாதிரி நான் பார்க்கல. ஆனா ஒரு பையனை திருப்பி திருப்பி பிடிச்சி இருக்கிற மாதிரி வருது. ரொம்ப தப்பான ஒரு விஷயம். தவிர வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் தமிழக அரசு என்ன கொள்கை வைத்திருக்கிறதோ அந்த கொள்கைப்படிதான் நடக்கும். அது தெரிஞ்சுதான் பெற்றோர்கள் அரசு பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. அரசு பள்ளிக்கூடத்துல வந்து டிஏவி ஸ்கூலை விட சிபிஎஸ்சி சிஸ்டத்தோட பிரமாதமா இருக்குப்பா அரசு பள்ளிக்கூடம் அப்படின்னு யாரும் சேர்க்கல. தனியார் பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி சிஸ்டம் என்பது பொதுவா யாருக்குன்னா அப்பப்போ வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்காக. அப்போ அது எல்லா மாநிலத்திலும் அதுக்கு ஒரே சிலபஸ், அதுக்காக தான் அதுல சேர்க்கணுமே தவிர அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. சிபிஎஸ்சி படிச்சா சிபிஎஸ்சி படிச்சா ஸ்டேட் போர்டை விட குறைச்சலான மார்க்கு தான் வாங்க முடியும். ரொம்ப பிரில்லியண்டா இருந்தாதான் ஏன் அத்தனை பேரும் கிளாஸ்ல அவ்வளோ பிரில்லியண்டா இருக்கணும்? கிளாஸ்ல அத்தனை பேரும் ஒழுக்கமான மாணவராக இருந்துட்டா போருமே, சிட்டி நல்லா இருக்கும்ல. நாம வந்து கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது நான் என்னுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, கல்வித்துறை அமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னங்கிறது நான் சொல்றேன்னா, வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒழுக்கத்துக்கு பற்றிய ஒரு கிளாஸ் மாணவர்கள் நாம் எடுக்கணும். அது எடுத்தாதான் மாணவர்கள் ஒழுக்கமான மாணவர்களா இருக்கணும். அதே சமயத்துல ஒழுக்கம் குறைந்த ஆசிரியர்கள், இப்போ அன்னைக்கு போக்சோ சட்டத்துல யாரோ அரெஸ்ட் பண்ணான்னாங்க, சிறுமி கிட்ட இது பண்ண அந்த ஆசிரியருங்க, அவர்களை பணிமாற்றம் செய்வதோ சஸ்பெண்ட் பண்ணுவதோ கூடாது. அவங்களை டிஸ்மிஸ் பண்ணிடணும்.
ஏனென்றால் ஒரு ஒரு கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரே இவ்வளவு தப்பா நடந்துக்கிட்டா அவங்க மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும்ங்கிறது. ஆனால் இப்போ தமிழக பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே கோமாளித்தனமா இருக்கு. அதாவது கூட்டு ஒரு சர்க்கஸ் சீரியஸா நடக்கும்போது நடுவில் வந்து கோமாளி வந்து ஜம்ப் பண்ணிட்டு போவோம். அது மாதிரிதான் அண்ணாமலை. எதுக்கு அவர் வாயை திறந்தா போய் செருப்பு போட்டுக்க மாட்டேன் இனிமே அடிக்கிறது, அப்புறம் ஷூ போட்டு போறது, அப்புறம் இல்லாட்டா கால் தெரியாத எடுக்க போட்டோ அப்படிங்கிறது, இல்லாட்டா அந்த டேபிளுக்கு கீழே ஒரு துணியை போட்டு மறைச்சிக்கிறது. என்னத்துக்கு? யார் ஒண்ணு கேட்டாங்க? இந்தியால செருப்பு போடாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? தார் கொதிக்கிற தார் ரோட்ல வெறும் காலோட நடந்து போறவங்க இருக்கான். என்ன பெரிய நீ செருப்பு போட்டுலன்னு என்ன ஆயிடும்? இதெல்லாம் சும்மா ஏமாத்து வேற. நிறைய பேர் சொல்லுவாங்க அண்ணாமலை வந்து பாஜக தலைவரா இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அரசியலே இருக்கக்கூடாது. அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் அண்ணாமலை. எந்த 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 கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராத ஒருத்தர். யாரை வேணா இவர் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்றார். இவரே டெபாசிட் போனாங்க. எத்தனை இந்த நாற்பது சீட்ல எத்தனை இடத்துல டெபாசிட் போச்சு? நான் சொன்னேன் நாற்பது சீட்டு தோக்கும் பிஜேபி. அப்ப எல்லாரும் அண்ணாமலை என்னமோ அண்ணாமலைக்கு நான் என்னமோ எதிர்ந்தாங்க. என்ன பூத்து பூத்தை வளர்ப்பதற்குண்டான எந்த முயற்சியும் எடுக்காத எந்த கட்சியும் வராது. இதோ இன்னைக்கு ப்ரோ அப்படின்றார் நம்ம விஜய். அவரால் ஒரு இஃப்தார் நோன்பு கூட ஒரு ப்ராப்பரா ஆர்கனைஸா பண்ண முடியுது. என்ன பண்ணிருக்கணும்? இஃப்தார் ரொம்ப நடத்துறதுனா முஸ்லீம் தலைவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கல்ல, கட்சிக்காரங்க நீங்க வராதீங்க, இன்னொரு ஹாலில் போடுங்க. அங்க கட்சிக்காரர்களுக்கு அப்புறம் அவருடைய அட்வைசர் இருக்கார் இல்லையா, பாண்டிச்சேரியில மூணு நாலு சந்தில நின்று ஜெயிச்சாரு குஷியா இருந்து, அவரை வச்சு அங்க நடத்திட்டு இவர் தொப்பி போட்டுக்கிட்டு ஃபுல்லா போட்டு, எனக்கு எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு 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 நான் நான் கூட ரெண்டு இஃப்தார் விருந்து எடுத்துக்கிட்டேன். நான் நானா தான் இதே விபூதி குங்குமத்தோட போனேன். அந்த நோம்பின் முறையை அதை நான் அனுச அதை நான் வந்து பாராட்டுறேன், அதை மதிக்கிற மாதிரி போறேன். நான் உடனே அப்படியே நான் முஸ்லீமா மாறி போகணும்னு முஸ்லீமும் நினைக்கல, அவங்க நம்பவும் மாட்டாங்க. நம்ம ஏன் பண்ணணும்? அப்ப சுன்னத் கல்யாணத்துக்கு போறோம்னா என்ன பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாத்துலயும் நாம நாம மாற முடியாதுங்க. நாம நாம இருக்கணும், ஆனா எல்லோருடையும் அனுசரிச்சு போகணும். அதுதான் சமுதாயம். எங்க பக்கத்து வீடு முஸ்லீம், அதோ எய்த்த வீடு கிறிஸ்டியன், இதோ இந்த வீடு கிறிஸ்டியன், அப்புறம் அதுக்கு அடுத்த வீடு முஸ்லீம். பிரியாணி எங்கேருந்து வரும்? நான் பிரியாணி சாப்பிட்றேன் இல்லையோ, எங்க வீட்டுல பிரியாணி சாப்பிட்றவங்க இருக்காங்க, ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு கொடுக்குறேன். ஐயோ பிரியாணி எங்க கொண்டு வராதீங்க சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அன்பால கொடுக்கப்படுகிறது. எனக்கு பிரியாணி கொடுக்க வசதி இருக்குதுன்னு கொடுக்கல அவங்க. ஏன்னா அவங்க வீடு என்ன விலையோ அதே விலை தான் இந்த வீடு போய் அது அதனால அவங்க வசதிக்காக கொடுத்து ஒரு நட்புக்காக கொடுக்கும்போது அதை மதிக்க தெரியும். நான் தான் சொன்னேன், நான் வெஜிடேரியனாக இருந்தா கூட என் பக்கத்துல இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன், அசைவம் என்ன அசைவம் சாப்பிட்றவராக இருந்தாலும் அவர் பக்கத்துல உட்காந்து என்னால இட்லி வடகறி சாப்பிட முடியும். அது என் மனோபாவம். பஸ்ல போலியா, ஏன் வெஜிடேரியன் மட்டும் பஸ்ல இருங்கப்பா, யாராவது ஏப்பம் விட்டா எனக்கு பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அவன் தான் இறங்கி போகணுமே தவிர அவன் மற்றவங்களை சொல்றதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. சமுதாயத்தில் நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து வாழ பழகிடும். அதுல ஃபெயில் ஆயிருக்கோம். அதுல கட்சிக்காரங்களையும் உள்ள விட்டு யார் இவர் போய் இன்வைட் பண்ணாங்களோ அவங்கள உள்ள விடணும்.
சார் இல்ல சார், அவரு வெளியே வரல வெளியே வரலன்னு எல்லா கட்சி தலைவர்களும் வந்து விமர்சனம் பண்றாங்க.
ஆமாங்க,
ஆனா வெளியே வந்தாலும் இந்த பிரச்சனை சொல்றாங்க.
அப்ப வெளியில வராத வீட்லயே இருந்துடலாம். என்னங்க நான் என்ன கேக்குறேன், எம்ஜிஆருக்கு இல்லாத பிரச்சனையா இவருக்கு வந்துடும். எம்ஜிஆர் வந்து ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு மீட்டிங்க்கு வர்றாரு ஒரு ஊர்ல சொல்லுவாங்க. விடிய காலத்துல மூணு மணிக்கு போவார். ஆனால் அந்த எட்டு மணிக்கு வரேன்னு சொன்ன போது இருந்த கூட்டம் ஒருத்தர் கூட கலையாம மூணு மணி வரைக்கும் இருக்கும். அது வேற, அன்றைக்கு இருந்த நடிகர்களுடைய புகழ் வேற. இன்னைக்கு நாமளே பூஸ்ட் பண்ணிக்கிறோம். எந்த நடிகர் இது வரைக்கும் நான் கேட்கிறேன், என்னை விட புதுசா சேர்ந்த நடிகர் ஆகட்டும், யாராவது ஒருத்தர் தன் செல்போன் நம்பரை கொடுப்பாரா? நான் கொடுக்குறேன் இல்ல என் செல்போன் நம்பரை. முந்தா நேத்தி கூட ஒரு மீட்டிங் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்க. Nine eight four one zero two three five four five இதுதான் என் நம்பர்.